இன்றைய தினம் இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடக்குது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம், நாங்கள் ஒரு 40 வருஷமா சுதேசி சுதேசின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த வருஷம் தான் பாரத பிரதமர் அவர்கள் மக்கள் சுதேசி பொருளை உபயோகிக்கணும்னு வாய் திறந்திருக்காங்க. அது எங்க கோரிக்கைக்கு கிடைத்த வெற்றி. ஆனால் அது முழுமையாக கிடைக்கணும்னா சுதேசி பொருள் மக்களுக்கு சுதேசி கடைகளில் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த பிளிப்கார்ட்டு, அந்த அமேசான் போன்ற அந்நிய நிறுவனங்களை நமது மண்ணில் இருந்து அகற்ற வேண்டும். அதான் எங்கள் கோரிக்கை. அதான் அந்த போராட்டத்தின் நோக்கம். இன்னைக்கு சொல்லியிருக்காரு ட்ரம்ப், நான் வந்து அந்நிய நாடுகளின் மீது 50% வரி விதித்ததினால் ஏகப்பட்ட வரி குவிந்து விட்டது. அந்த வருமானத்தில் தனிப்பட்ட ஒவ்வொரு அமெரிக்கனுக்கும் 1,17,000 ரூபா கொடுக்க போறேன்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு பத்திரிக்கையாரங்க வந்திருக்கீங்களா தெரியல, அந்த பத்திரிகையில் செய்தி வந்திருக்கு. நான் அந்நிய நாட்டை கசக்கி பிழிந்து வரி வசூல் செய்ததினால் கதைக்கு 1,17,000 ரூபா கொடுக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு வருமானம் வந்துட்டு இந்த 3 மாசத்துல சொல்றாரு. அதை நீங்களும் கைப்பிடிக்கணும். இந்தியாவும் அந்நிய பொருளுக்கு 100% வரி விதிங்க. எல்லா பொருளும் நம்மகிட்ட இருக்க, நீ ஏன் பாமாயில இறக்குமதி பண்றா? இங்க நல்லெண்ணெய் கடலெண்ணெய் இங்க இருக்க, நீ ஏன் உள்ளூர் பொருளாதாரத்தை நீங்க வளர்க்கணும்னா அந்நிய பொருளை பகிர்ந்து கட்டிருங்க. அதுதான் பிரதமரை நோக்கி நாங்கள் இந்த பேட்டியை கொடுத்துருக்கோம், இந்த போராட்டத்தை நடத்துகிறோம். அதே போல் உள்ளூர் வணிகர்களும் இன்னைக்கு அண்டை மாநிலத்தில் இருக்குங்க. கேரளாவில் லாட்ரி சீட்டு இருக்குது, எல்லா மாநிலத்திலையும் பான் பராக் விற்கான், எல்லா மாநிலத்திலையும் என்ன கான்சு கல் கில்லு எல்லாம் விற்கான். தமிழ்நாட்டில் மட்டும் கோகைன் கஞ்சா அது கிடைக்கும். ஏன் அது 5 ரூபா, நீ 5 ரூபா பான் பராக்க ஓப்பன் மார்க்கெட்டில் விற்றா அவனுக்கு 10 ரூபாய்க்கு கிடைக்கும்ல. ஏன் 50 ரூபா கொடுத்து வாங்க மாட்டான்ல? ஒரு லாரி ஓட்டுறான், ஒரு வண்டி ஓட்டுறான், அவ்வளோ பேரும் யார் பான் பராக்கு போடாமல் இருக்கா? அதை ஏன் திருட்டுத்தனமாக வியாபாரம் பண்ண சொல்கிறான்? விற்காம இருக்குதா? எல்லா கடையிலும் விற்குது. 5 ரூபாய்க்கு கிடைக்க வேண்டிய பாக்கு 50 ரூபாய்க்கு கிடைக்கும். ஓப்பன் பண்ணி விட்டு போ. கேரளா லாட்ரி சீட்டு ஓப்பன் பண்ணிட்டு போ. என்ன கலாச்சாரத்தில் அப்படியே மூடி மறைச்சி வச்சுருக்கிறீங்க? ஆக தமிழகத்தை மட்டும் ஏதோ ஒரு நோக்கத்தில் வஞ்சிக்கிறாங்க. இந்த மத்திய அரசை எதிர்த்து போராடுகின்ற இந்த போராட்டத்தை மாநில அரசுக்கும் இங்கே இருக்கிற கோளாறுகளை நாங்கள் சுட்டி காட்டுகிறோம். தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை என்றும் சுதேசிக்காக இருப்போம். உங்கள் பத்திரிகைகளும் உங்கள் மீடியாக்களும் எங்களையும் கொஞ்சம் கவனிங்க. எல்லார் செய்தியும் வருது, எங்கள் செய்தியும் 2 வார்த்தை எழுதுனீங்கன்னா இப்படியே ஒரு சங்கம் இருக்குது. என்னை யாருக்காவது தெரியுமாங்க? நான் 40 வருஷமாக சங்கம் வச்சு, சும்மா சொல்லக்கூடாது, 40 வருஷமாக சங்கம் நடத்துகிறேன். என்கிட்ட இருந்து தான் எல்லாரும் பிரிஞ்சு போனாங்க. என்னைய யாருக்காவது தெரியுமா? எந்த செய்தியாளருக்காக தெரியுமா? ஆகவே எங்களையும் கொஞ்சம் பாருங்கள் உண்மை. ஏன்னா அந்த வேவூசியை மாதிரி எங்களையும் அழிச்சிடாதீங்க. தன்னுடைய சொத்து சுகங்கள் எல்லாத்தையும் இழந்து சுதேசி சுதேசின்னு குரல் கொடுத்தவர் சிதம்பரனார். அவர் படிக்கிறது அவங்க அப்பா தனியாக பள்ளிக்கூடமே கட்டி கொடுத்தாரு. அந்த அளவுக்கு சுதேசி கொள்கை பிடிப்போடு தமிழ்நாடு வியாபார சங்கம் பயணிக்கிறது. எங்கள் கருத்துக்களை அரசு கவனத்திற்கும் மக்கள் கவனத்திற்கும் கொண்டு செல்ல வேண்டிய கடமை பொறுப்புணர்வு உங்களுக்கும் இருக்கிறது. நன்றி.
அண்ணாச்சி, இங்கே வந்து இந்த வணிக தின மாநாடு நிகழ்ச்சியில் வந்து.
அப்பயும் வந்து நீங்கள் கோரிக்கையெல்லாம் கொடுத்துருக்கீங்க.
அண்ணாமலை அப்புறம் அடுத்த கிரவுண்டுக்கு போயிட்டாரு.
கொடுத்துருக்கீங்க, கூப்பிட்டுருக்குறாங்க. ஆனால் வந்து கோரிக்கை நிறைவேற்றவே இல்லையே.
ஆத்துறதே இல்லையே, யாரும் ஆத்துறது இல்லை.
தமிழ்நாட்டில் ஒரு வன்னியர் அமைப்பு வந்து தமிழ்நாடு அரசுக்கு வந்து என்ன எடுத்தாலும் ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க தமிழ்நாடு.
இல்லை, கலைஞர் வந்து முதலமைச்சராக இருக்கிற வரைக்கும் எல்லா அமைப்பையும் கூப்பிடுவாங்க. ஒரு பட்ஜெட் போடுறோம், ஒரு இது பண்ணுறோம் அப்படின்னா கலைஞர் வந்து எங்களை கூப்பிடுவாங்க, நாங்கள் சொல்லுவோம். ஆனால் இப்போ இருக்கிற அரசு அப்படி இல்லை, ஒரே ஒரு அமைப்பை மட்டும் உற்பத்தி பண்ணி வச்சுருக்காங்க. அது நல்லதோ கெட்டதோ அவங்க சொல்கிறத கேட்குறாங்க, மற்றவங்கள அவங்க ரொம்ப கேவலப்படுத்துகிறாங்க. இந்த அரசு எல்லாரையும் கூப்பிடணும், எல்லாரும் என்ன எப்போ அவன் என்ன குரல் கொடுக்குறான்ப்பா, ஏதோ சத்தம் போடுறான், என்னன்னு கேளு அப்படின்னு முதலமைச்சர் சொல்லணும். எல்லாருக்கும் தானே முதலமைச்சர். அதான் தமிழக அரசு தவறான பாதையில் போகுது. அதை உங்கள் மூலமாக சொல்லிட்டாங்க.